வணக்கம். சென்ற வார செய்தி, திமுக அரசு, திராவிட மாடல் அரசு, இவர்கள் ஏற்கனவே இப்போ சமீபத்தில் வந்து மும்மொழி கொள்கையை பற்றி பிரமாதமாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. மும்மொழி கொள்கையை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படி இப்படின்னு சொல்லி மிக அதிகமாக சவுண்டு விட்டு அது பெருசாக மக்கள் மத்தியில் ஒரு எதிர்ப்பு அலை, அதாவது விடமாட்டோம், மூன்றாவது மொழியை கற்றுக்கொள்ள, அதாவது மூன்றாவது மொழியை திணிக்க முடியாது, திணிக்கிறது எங்கேயுமே இல்லை, அதுவே பொய்யான வாதம். அந்த இவங்க எதிர்பார்த்த மாதிரி எதுவும் இல்லை. உடனே தொகுதி மறுசீரமைப்பு அப்படின்னு இன்னொன்று எடுத்து அதுலேயும் கம்பு சுற்றி பார்த்தாரு, ஒன்றும் வேலைக்கு ஆகலை. இப்போது இந்த மும்மொழி கொள்கையை நாங்கள் உயிரோடு இருக்கும்போது ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இவங்க நடத்துகிற ஸ்கூல், இவர் முதல்வருடைய குடும்பத்தினர் நடத்துகிற ஸ்கூல்லேருந்து கனிமொழி போன்றவர்கள் நடத்தும் பள்ளிகளிலிருந்து திமுகவின் மந்திரிகள் நடத்தும் பள்ளிகளிலும் திமுகவினுடைய பெரிய தலைவர் பணம் நிறையா சேர்த்து வைத்திருக்கிற திமுக தலைவர்களுடைய பள்ளிகளிலும் சிபிஎஸ்சி பேட்டர்ன் நடத்துகிறோம்னு சொல்லி அதில் ஃபீஸ் நிறையா வாங்குறாங்க. சிபிஎஸ்சிங்கிறது மத்திய அரசினுடைய central board of secondary education, மத்திய அரசு, இவங்க ஒன்றிய அரசும்பாங்க, அது சிபிஎஸ்சிங்கிறது central board of secondary education. அது வந்து இந்தி ஒரு பாடம் கட்டாயம் இருக்கும், 8வது வகுப்பு வரை இல்லைன்னா 10வது வகுப்பு வரை கட்டாயமாக இருக்கும். அது இல்லாமல் அவங்க அதை பண்ண முடியாது. இவங்க இந்தி எதிர்ப்பு பண்ணுறவங்க இவங்க நடத்துகிற ஸ்கூலில் அந்த பாடத்திட்டத்தை நடத்துகின்றது என்பது தான் எதிர்க்கட்சியினுடைய குற்றச்சாட்டு. அதைத்தான் நானும் வலியுறுத்தி எப்போதும் பேசுகிறேன். அதற்கு முதல்வர் சூப்பராக ஒரு பதில் கொடுத்துருந்தார். அந்த இவங்க நடத்துகிற ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து இவர் கட்சிக்காரங்க நடத்துகிற ப்ரைவேட் ஸ்கூலில் இந்தி பாடமும் சிபிஎஸ்சி இருக்கிறது காரணம் மத்திய அரசின் கொள்கையே காரணம். நீங்கள் ஏதாவது வேண்டாம்னு சொல்லிட்டு அப்புறம் என்னத்துக்கு அதை இது பண்ணுறீங்களா? நீங்கள் வந்து உங்கள் கொள்கையின்படி இந்தி கூடாதுன்னா துட்டு வருதுன்னு தானே அதை பண்ணுறீங்க, மக்கள் அதை தான் விரும்பி வர்றாங்க. மத்திய அரசு நடத்தும் பள்ளிகளில் அது இலவச கல்வி, இல்லைன்னா அந்த ஃபீஸே வந்து 1000 ரூபாய்க்கு மேலே இருக்காது. ஒரு குவார்ட்டருக்கு, ஒரு 3 மாதத்திற்கு வந்து 1000 ரூபா 1500 ரூபா அந்த மாதிரி தான் இருக்கும் ஃபீஸே. ஃபீஸ் கொடுத்து வாங்கினாலும் அதுவும் இந்த ரைட் டு எஜுகேஷன், கட்டாய கல்வி, அந்த சட்டத்தின் மூலம் ஃப்ரீ. அது வந்து மத்திய இது நல்ல இதுலேயும் ஒரு 25% கொடுக்கணும், அதை ஒத்துக்கிடுறேன். அந்த மாதிரி மத்திய அரசு நடத்தும் பள்ளிகளில், மத்திய அரசு மாடலில் நடத்தும் பிரைவேட் பள்ளிகளில், அதாவது தனியார் பள்ளிகளில் வந்து அதை நடத்துபவர்கள் பெரும்பாலானவர்கள் திமுகவினர். ஆயிரக்கணக்கான பள்ளிகள் வந்துவிட்டன. இவங்கெல்லாம் மொழிக்காக உயிரை தியாகம் செய்கிறவங்க. நீங்கள் உயிரெல்லாம் தியாகம் வேண்டாம், கொள்ளையடிக்கிறதை விட்டுட்டு நீங்கள் நடத்துகிற ஸ்கூலு நாங்கள் தமிழை மட்டும் நடத்துவோம், தமிழ் ஆங்கிலத்தை தவிர்த்து வேறு எதுவும் நடத்த மாட்டோம், சமச்சீர் கல்வியே நடத்துவோம்னு சொல்லி தனியார் பள்ளியை நடத்தி பாருங்கள், குழந்தைகள் யாரும் படிக்க வரமாட்டாங்க, உங்களுக்கு துட்டு கிடைக்காது, பணம் சம்பாதிக்க கொள்ளையடிக்கிறீர்கள், அது ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்காக ஃபீஸ் வாங்குறீங்க. அதுவே அந்த மாடலில் மத்திய அரசு நடத்தும்போது அது ஃப்ரீ, இல்லைன்னா 1000 ரூபா 2000 ரூபா ஃபீஸு, அந்த மாதிரி நிலைமையில் இருக்குது. நீங்கள் தனியார் பள்ளி என்று நடத்தி கொண்டு அதே மாடலில் நடத்தும்போது லட்சக்கணக்கான ரூபாய் ஃபீஸ் என்று வாங்கி கொண்டு மத்திய கொள்கைக்கான நீங்கள் கொள்கை பிடிப்பானவங்க துட்டு கொள்ளையடிக்கணும்னு போகக்கூடாது, இந்த மாதிரி வேலை பண்ணக்கூடாது. நீங்கள் நடத்துகிற ஸ்கூலு மாணவர்களுக்காக நடத்துகிறீங்கன்னா மாநில சமச்சீர் கல்வி அதைத்தான் நாங்கள் எங்கள் ஸ்கூலில் நடத்துவோம்னு சொல்லி ஃபீஸ் கேட்டு பாருங்கள், ஒரு ரூபாய் வரமாட்டான். பெற்றோர்கள் அவ்வளோ இதாக இருக்கிறாங்க, ஒருத்தர் வரமாட்டாங்க. துட்டு நல்லா வசூல் பண்ணுறீங்க, சம்பாதிக்கிறீங்க, அதுக்கு வந்து மத்திய கல்விக் கொள்கை உங்களுக்கு தடையாக இல்லை. அதை கேள்வி கேட்கும்போது அந்த மாதிரி இருக்க காரணம் மத்திய அரசு கொள்கை. அந்த கொள்கை துட்டு இருக்கவங்களுக்கு கொடுக்குறீங்க, நீங்கள் சம்பாதிச்சுக்கிட்டு ஏழை மாணவர்களுக்கு அரசு பள்ளிகளிலும் அரசு உதவி பெறும் பள்ளிகளிலும் ஏழை மாணவர்களுக்கு அந்த வசதியை வந்து நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. என்ன வக்ர புத்தி என்பதை மக்கள் புரிந்து கொண்டுள்ளனர். அது மட்டும் இல்லை, துணை முதல்வர் இவருடைய மகனார் பேசுகிற அந்த கேள்வியை கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, தனியார் நீங்கள் திமுக தலைவர்களே நடத்துகிற தனியார் பள்ளிகளிலும் இந்த மாதிரி சிபிஎஸ்சி நடத்துகிறீங்க, நீங்கள் அப்போ உங்களுக்கு என்ன இல்லை, அரசு பள்ளியில் நாங்கள் இலவசமாக அவர்களுக்கு கல்வி கொடுக்குறோம், இலவசமாக மதிய உணவு கொடுக்குறோம், உணவு கொடுக்குறோம், காலை உணவு கொடுக்குறோம், இலவசமாக சீருடை கொடுக்குறோம். இதுதான் அவர் பதில். அதாவது நாங்கள் இலவசமாக இதையே இவர் பேசுகிற மாதிரியே மக்கள் உங்கள் அப்பா வீட்டில் கொடுத்தாங்கன்னு கேட்டால் இவர் என்ன பதில் சொல்வார்? இவர் வந்து மத்திய அரசு கேட்டார், உங்கள் அப்பா வீட்டு பணத்திலே கொடுக்குறீங்கன்னு கேட்டார். மக்கள் வரி பணத்தில் தானே இவங்க கொடுக்குறாங்க. இவர் அதை வந்து, அதாவது அரசு பள்ளி நடத்துறது நாங்கள் இதை கொடுக்குறோம், யார் பணத்தில் கொடுக்குறாங்க? இவங்க திமுகவினருடைய சம்பாதித்த பணத்தில் கொடுக்குறாங்க, மக்கள் பணத்தில் தானே கொடுக்குறாங்க. ஸோ நாங்கள் மக்கள் பணத்தை கொடுத்து செய்கிறதுல வந்து பிள்ளைகளை படிக்க விட மாட்டோம், நாங்கள் சம்பாதிக்கிறதில் சிபிஎஸ்சி பேட்டர்னை நடத்த, ஏன்னா நீங்கள் இந்த ஸ்டேட் போர்டு சமச்சீர் கல்வி வச்சுக்கிட்டு யாரும் காசு கொடுத்து உங்களை படிக்க வர மாட்டாங்க. ஸோ அதுக்கு உங்களுக்கு சம்பாதிக்கிறதற்கு தேவை என்பதற்காக நீங்கள் அரசு பள்ளியில் மாணவர்கள் சேரக்கூடாது என்று நீங்கள் கருதுகிற என்று மக்கள் நினைக்கலாம் அல்லவா? மக்கள் அவ்வளோ யோசிக்க தெரியாமலா இருப்பாங்க. அதனால் திராவிட மாடல் ஆட்சியினுடைய வேஷம் கலைகிறது, மக்கள் புரிந்து கொண்டு வருகின்றனர். அதாவது ஏழைகளுக்கு அரசு பணத்தில் நடத்தும் பள்ளிகளுக்கு நாங்கள் நல்ல வசதியை செய்து தர மாட்டோம், அது மத்திய அரசு கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஆனால் இவர்கள் நடத்தும் பள்ளிகளில் இதே எதிர்ப்பு கொள்கையை நடத்தும் திமுக நடத்தும் பள்ளிகளில் மத்திய அரசு கொள்கைப்படியே பாடத்திட்டத்தை வைத்துக்கொண்டு துட்டு நிறையா கிடைக்கிறதுனால ஸோ பணம் இருப்பவர்கள் இவர்கள் நடத்தும் பள்ளியில் படித்து மற்ற மொழியும் கற்றுக்கொள்ளலாம். ஏன்னா அதில் இவங்க தடை போட்டாங்கன்னா சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்த முடியாது. மாநில இதில் வச்சு இவங்க ஸ்கூல் நடத்தினா யாரும் பள்ளிக்கூடத்துக்கு துட்டு கொடுத்து வரமாட்டாங்க. இதுதான் விஷயம், யதார்த்தம். இதை மக்கள் புரிந்து கொண்டுள்ளனர். ஆனால் ஒரு முதல்வர், துணை முதல்வராக இருந்து கொண்டு அவர் பதில் சொன்னது, நாங்கள் இலவசமாக கொடுக்குறோம்னு சொன்னது மிகவும் இதுதான் காரணம். நாங்கள் வந்து மத்திய கொள்கையை ஏற்றுக்கொள்ள விட மாட்டோம், இப்படித்தான் செய்வோங்கிறது மக்கள் முடிவுக்கே விட்டுக்கிறார். இதை விட கண்டிக்கத்தக்க விதத்தில் எந்த ஒரு தலைவரும் பேசுவார் என்று எனக்கு தோன்றவில்லை. அவர் பேசின மாதிரி மக்கள் பேசினால் என்ன ஆகும்னு ஏற்கனவே சொல்லிட்டு திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியதில்லை. ஸோ இதுதான் இவங்களுடைய மும்மொழி கொள்கையினுடைய லட்சணம். மக்களை ஏமாற்றுகின்றனர். மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பணம் கொடுக்கல, மத்திய அரசு பணம் கொடு, நாங்கள் இதை செய்ய மாட்டோம், நீங்கள் காசு கொடு, நாங்கள் எங்கள் ஸ்டிக்கர் ஒட்டி நாங்கள் பண்ணோம்னு சொல்லி பண்ணிக்கணும்னு சொல்லி வேலை பண்ணுறது. இந்த ஏமாற்று வேலை இனிமேலும் எடுபடாது. நீங்கள் அந்த காலத்தில் முரசொலியை மட்டும் முரசொலியில் வர செய்தி, முரசொலிக்கு சப்போர்ட்டாக இருந்து பத்திரிகை செய்தியை வச்சு மக்கள் உணர்ச்சி பூர்வமாக இருந்திருப்பாங்க. அது ஒரு காலம். இப்போ வந்து சோஷியல் மீடியா காலம். நீங்கள் என்ன பேசினாலும் ரெக்கார்டிங்கோட வந்து மக்கள் பார்த்துக்கிடுவாங்க. யார் இப்போ நான் பேசுகிறேன் சரி, கட்சிக்காரங்க பேசுகிறது, எல்லோரும் பேசுகிறது மக்கள் எப்பவும் பார்க்கலாம். பப்ளிக் டொமைன், அதாவது பொது வெளியில் அது வந்து எல்லாரும் பார்க்குறதுக்கு இருக்கும். ஏமாற்ற முடியாது. நான் அப்படி சொல்லலை இப்படி சொல்லலாம் சொல்ல முடியாது. அதனால் உங்களுடைய கொள்கை முரண்பாடுகள், கொள்கையெல்லாம் கிடையாது, கொள்ளையடிக்க தவிர வேறு எந்த கொள்கையும் கிடையாது. முரண்பாடுகளை மக்கள் புரிந்து கொண்டுள்ளனர். இது வந்து மும்மொழி கொள்கை எதிர்ப்பு திட்டத்தை பொறுத்த இவர்களுடைய வேகம். அது மட்டும் இல்லை, சமீபத்தில் அதுக்கும் வீடியோ போட்டிருந்தேன். இவங்க இந்த இண்டி கூட்டணி மீட்டிங்காக பட்னா போயிருந்தாங்க. அங்கே போய் அப்போ நிதிஷ் வந்து இவங்க கூட்டத்தோடு இருந்தார். அவர் தான் ஆர்கனைஸ் பண்ணியிருந்தார். அவர் ஹிந்தியில் பேசுகிறதுக்கு டிரான்ஸ்லேஷன் வேணால் லெஃப்ட் அண்ட் ரைட் அந்த ஆள் வாங்கி விரட்டி விட்டார். இங்கே வந்து திருடனுக்கு தேள் கொட்டின கதைன்னு ஒரு பழமொழி சொல்கிறாங்க. அந்த மாதிரி போயிட்டு வந்து அமைதியாக என்ன நடந்ததுன்னே சொல்லாமல் இவங்க வந்து இந்தி அப்படி இந்தி ஆதிக்கம்னு சொல்லி அப்போ எதிர்த்து அங்கே போய் சண்டை போட்டு வந்தாங்கன்னா இவங்க கெட்டிக்காரங்க. இல்லை, சத்தம் இல்லாமல் வந்து அமைதியாக சென்னையில் உட்காந்துக்கிட்டாங்க. ஸோ அதனால் இவங்க ஒவ்வொரு இடத்துலையும் இவர்கள் செய்வதெல்லாம் வேஷம், நாடகம். சரி, அது மட்டும் இல்லை, இப்போ அதுக்கு ஒரு படி மேலே போய் அந்த ருப்பி சிம்பல் இப்போ வந்து டாலருக்கு எஸ்ஸில் ஒரு லைன் வர்ற மாதிரி இருக்கும், அது டாலர். ஈரோவுக்கு ஈன்னு போட்டு லைன் வர்ற மாதிரி இருக்கும். பவுன்ஸுக்கும் அந்த மாதிரி ஒரு சிம்பல். இந்த மாதிரி ஒரு ஒரு நாணயத்திற்கும், அதாவது அமெரிக்கன் டாலர், பிரிட்டிஷ் பவுண்ட், ஐரோப்பிய நாடுகளுடைய ஈரோ, எல்லாத்துக்குமே சிம்பிள் இருக்குது, பணத்தினுடைய சிம்பிள். அந்த சிம்பிள் ருப்பின்னு சொல்லி அந்த இந்தியில் ரான்னு வர்ற மாதிரி அது ஒரு தமிழர் பண்ணது, அது வெற்றி அடைஞ்சது. போட்டி போடுறாங்க, இந்த மாதிரி சிம்பிள் வந்து சஜஷன் கொடுங்கன்னு சொல்லி. அதில் பரிசு பெற்றவர் ஒரு தமிழர். அதை கருணாநிதி கூப்பிட்டு பாராட்டினார்லாம் சொல்லுவாங்க. அந்த ருப்பி சிம்பிளை இவர் இந்தியை எதிர்க்கிறார்களாம். அதனால் பட்ஜெட்டில் வந்து இந்த போன வருஷம் பட்ஜெட்டில் கூட அந்த ருப்பி சிம்பிள் இருந்துச்சு. இந்த வருஷம் ரூ அப்படின்னு போட்டுக்கிட்டு அதை எழுதுறாங்களாம். இவர்கள் வந்து இந்தியை எதிர்க்கிறாங்களாம். ஆனால் கருணாநிதியினுடைய கமாமரேட்டிவ் காயின், அதாவது அவருடைய நூற்றாண்டு நாணயம் சொல்லி வெளியிடுறது, காசு கொடுத்தா யாருனாலும் பண்ணலாம். அது வந்து சட்டப்பூர்வமாகவே அதுக்குரிய ஃபீஸை கட்டினா அரசாங்கம் ஆர்பிஐ வந்து அதுக்குரிய ஒரு 100 ரூபா காயின், 75 ரூபா காயின் அப்படிலாம் கூட பண்ணுவாங்க. அது வந்து நம்ம ஞாபகார்த்தம் வச்சுக்கிடுறது. அப்படி கருணாநிதியினுடைய நினைவு நாணயம் 100 ரூபா நாணயம் போன வருஷம் பண்ணாங்க. அதுலேயே அந்த ருப்பி சிம்பிள் இருக்குது, ஹிந்தியில் எழுதியிருக்கு. வெட்டி போட்டுருவீங்களா என்ன? நீங்கள் வாங்கத்தானே காசு கொடுத்தானே வாங்க பண்ணீங்க. ஸோ உங்களை பெருமைப்படுத்திக்கிறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ண, அப்போ உங்களுக்கு ஹிந்தி தடையாக இருக்காது. ஆனால் ஏழை மாணவர்கள் படிக்க வந்தால் நாங்கள் பண்ண மாட்டோம், அவங்க நாங்கள் ஓசியில் வந்து, அதாவது ஓசின்னு அவர் சொல்லலை, இலவசமாக கொடுக்குறோம். ரெண்டும் ஒன்று தான். இலவசமாக சீருடை கொடுக்குறோம், உணவு கொடுக்குறோம். அப்போ யார் வீட்டு பணத்தில் கொடுக்குறாங்க கேள்வி மக்கள் கேட்பாங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி இதையெல்லாம் மமதையனுடைய உச்சம் என்பது என் கருத்து. மக்கள் இதற்கு சரியான தீர்ப்பு கட்டாயம் சொல்வர். இவர்கள் தேர்தலில் தோற்கடிக்கப்பட வேண்டியவர்கள், அது நடக்கும். வரும் தேர்தலில் இவர்கள் திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் தோற்கடிக்கப்படுவார்கள் என்பதில் எனக்கு சந்தேகம் இல்லை. மற்ற விஷயத்தை வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.